அத்தியாயம் 77 சூரத்துல் முர்ஸலாத்அனுப்பப்படுபவை மக்கீ. வசனங்கள் 50.
பாகம் 1.
வசனங்கள் 1 முதல் 17 வரை.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
வல் முர்சலாத்தி கர்கன்
ஃபல் ஆசிஃபாத்தி அஸ்ஃபன்
வன்னாஷிராத்தி நஷ்ரன்
ஃபல் ஃபாரிகாத்தி ஃபர்கன்
ஃபல் முல்கியாத்தி ஸிக்ரன் இன்னமா துஅதூன லவாகி நுஜூமு துமிசத் ஸமாஉ ஃபுரிஜத் இஸல் ஜிபாலு நுசிஃபத் இஸர் ருசுலு உகிதத் லிஅய்யி யௌமின் உஜ்ஜிலத் லியௌமில் ஃபஸ்ல் வமா அத்ராக மா யௌமுல் ஃபைலுன் யௌமஇஸில் லில் முகஸ்ஸிபீன் அலம் நுஹ்லிகில் அவ்வலீன் சும்ம நுத்பிஉஹுமுல் ஆகிரீன்.
உஸ்ரன் அவ் நுஸ்ரன் ஃபஇஸன் வ இஸஸ் வ வ ல வஸ்ல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
வல் முர்சலாத்தி கர்கன்
தொடர்ந்து அனுப்பப்படுகின்ற காற்றுகள் மீது சத்தியமாக.
ஃபல் ஆசிஃபாத்தி அஸ்ஃபன்
பிறகு புயல் வேகத்தில் வீசுகின்றவற்றின் மீது சத்தியமாக.
வன்னாஷிராத்தி நஷ்ரன்
மேகங்களை பரப்புகின்றவற்றின் மீது சத்தியமாக.
ஃபல் ஃபாரிகாத்தி ஃபர்கன்
பிறகு அவற்றை துண்டு துண்டாக பிளக்கின்றவற்றின் மீது சத்தியமாக.
ஃபல் முல்கியாத்தி ஸிக்ரன்
பிறகு இதயங்களில் இறைவனின் நினைவை உண்டாக்குபவை மீது சத்தியமாக.
உஸ்ரன் அவ் நுஸ்ரன்
மன்னிப்பு பெறுவதற்காக அல்லது அச்சமூட்டி எச்சரிப்பதற்காக.
இன்னமா துஅதூன லவாகி.
எதை பற்றி உங்களிடம் வாக்களிக்கப்படுகின்றதோ அது திண்ணமாக நிகழக்கூடியதே.
ஃபஇஸன் நுஜூமு துமிசத்
பிறகு நட்சத்திரங்கள் ஒளி இழந்து போகும் பொழுது,
வ இஸஸ் ஸமாஉ ஃபுரிஜத்
வானம் பிளக்கப்படும் பொழுது,
வ இஸல் ஜிபாலு நுசிஃபத் வ இஸர் ருசுலு உகிதத்
மலைகள் தூள் தூளாக்கப்படும் பொழுது, இறை தூதர்கள் ஆஜராகும் நேரம் வரும் பொழுது நிகழ்ந்துவிடும்.
அது லிஅய்யி யௌமின் உஜ்ஜிலத்
எந்த நாளுக்காக இந்த காரியம் பிற்படுத்தப்பட்டுள்ளது?
லியௌமில் ஃபஸ்ல்
தீர்ப்பு நாளுக்காகத்தான்.
வமா அத்ராக மா யௌமுல் ஃபஸ்ல்
அந்த தீர்ப்பு நாள் என்னவென்று உமக்கு தெரியுமா?
வைலுன் யௌமஇஸில் லில் முகஸ்ஸிபீன்.
பொய்யென்று வாதிடுபவர்களுக்கு அந்நாளில் அழிவுதான்.
அலம் நுஹ்லிகில் அவ்வலீன்
நாம் முன் சென்றோரை அழிக்கவில்லையா என்ன?
சும்ம நுத்பிஉஹுமுல் ஆகிரீன்.
பின்னர் அவர்களின் அடிச்சுவட்டில்தான் பின் வருவோரையும் நடக்கச் செய்வோம்.
தானே.